ஐயோ, யாரு
மோகனா, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா மோகனா?
யாரா நீ?
மகனா, நான் தான் உன் ஆசை காதல எயில் அரசன் நான் தான் மகனா.
யாரு? என்னது எயிலரசனா?
ஆ
இவன் மூஞ்ச பாத்தியாமா? எயிலரசனா? மாமா ரோட்ல இந்த இதுக்கு பில்லருக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பாங்க பாரு, அவன் மூஞ்சி பாரு, குஷ்டம் வந்துட்டு டேய் ஒரு கை ஒரு பக்கம் சிக்குது, மூடி வந்து போட்டு ஒரு பக்கம் சிக்குது.
மகனா,
என்ன பார்த்து மோகனன் சொல்ற? டேய் தொடப்ப கட்ட.
மகனா, நான் தான் உன் ஆசை காதலன் மகனா.
ஐயோ டேய் உன்னை பார்த்தா எனக்கு வாந்தி தாண்டா வருது.
மகனா, என்னை அடிக்கடி கட்டி அணைத்து உம்மா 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 தருவிய மகனா.
யாரு நானா? டேய் இந்த மூஞ்சிக்கா மூஞ்சிக்காடா
வா மகனா, மகனா,
சாணின உன் மூஞ்சிக்கு மொத்த கொடுக்கறனா?
மகனா, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
டேய் டேய் ரோட்ல போற பிச்சைக்காரன்டா நீ.
நானா நானா பிச்சைக்காரன்?
ஆமாடா.
அடியே காந்தா,
ஐயோ திரி காத்தா மாறிட்டியா?
உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்தேன் அடி காந்தா, என்னை இப்படி தன்னம் தலைமையில் பேச விட்டாயே காந்தா.
டேய் காத்தா வேற வேற வச்சு இருக்கிறாடா.
நான் உனக்காக பிறந்தவள்ளடி காந்தா. கட்டின மனைவியை இழந்தேன், பெற்றெடுத்த தாய் தந்தையை இழந்தேன் காந்தா.
எதுக்கு?
எல்லாம் உனக்காக ஆசைப்பட்டு தானே வந்தேன் காந்தா.
எனக்காக? டேய் உன் பேர் என்ன முதல்ல சொல்லு.
காந்தா,
டேய் காந்தா சொல்லாத, என் பேர் மோகனா.
ஆசை மோகனா, நான் தான் உன் ஆசை காதலன்.
யாரு?
எயில் அரசன் தான்.
எயிலரசனா?
ம்
டேய் இந்நாட்டு ஏழரசு அந்த இளவரசு ஏ மாமா மாறி செக்க சிவின்னு கருப்பு எம்ஜிஆர் மாதிரி இருப்பாருடா.
மகனா,
மாறிட்டாரா?
மகனா, நீ ஆசைப்பட்ட என்ற காரணத்திற்காக அந்த புத்தாமரை குளத்தில் இருக்கும் பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும் மலர், அந்த குறிஞ்ச மலரை உன் ஆசைக்காக நான் பறித்தேனே மகனா.
டேய்
அந்த மலரை நான் உனக்காக பறித்து கொடுத்ததனால் அந்த மலருக்காக தவம் இருந்த ஒரு முனிவர்
முடிவ
அந்த மலரை நான் பறித்து விட்டேன் என்ற காரணத்தால் எனக்கு இந்த சாபத்தை கொடுத்து
டேய் யாரு?
நான் உன் ஆசை காதலன் மகனா.
ஏண்டா இந்த கட்டு கதையெல்லாம் ரோட்ல போற ஏமாந்து போற ஒரு பிச்சைக்காரிக்கு சொல்லுடா. நான் யார்? தாசி மோகனா. என்னுடைய ஆசை காதல ஏழரசு பொற்றாமரை குளத்திற்கு போனார். ஆனால் செந்தாமரை மலர் பறிக்க போனார். அந்த செந்தாமரையோட தான் வருவாரு தவிர உன்ன மாதிரி குஷ்டரோகி வரமாட்டேன் சரின்னு.
மகனா, உனக்காக ஆசை மலரை பறிக்க போன நான் தான் இப்பேற்பட்ட சாபத்தை வாங்கி வந்து உள்ளேன் மகனா.
டேய் டேய் மரியாதை சொல்ற பாரு.
இல்ல.